யாழ்ப்பாணம் உடுப்பிட்டியை பிறப்பிடமாகவும் Canada ஸ்காப்ரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Varnarajan Rajaratnam அவர்கள் 10/2/2025 திங்கட்கிழமை அன்று ஸ்காப்ரோவில் காலமானார். அன்னார் காலம் சென்ற ராஜரட்னம் நாகம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற ராஜரட்னம் தவமணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், சூரிய கலாதேவி சொக்கம்மா அவர்களின் பாசமிகு கணவரும், வினோத், வினோதினி, வினிதா ஆகியோரின் அன்பு தந்தையும், அனிரா சிந்துஜா, பரூக் ஆகியோரின் மாமனாரும், ரைனா வினோஷ், ஸ்கைலா லெவின்ஷா ஆகியோரது பாசமிகு பேரனும், திருச்செல்வம் திரு சத்யபாமா பாமா, ஜெயதீசன் ஜெயா, ஜெயரஞ்சனி ரஞ்சனா, தயானந்தன் தயா, புஷ்பலதா மாலா, அன்சுஜா பமா ஆகியோரது அன்பு சகோதரரும், செல்வி, அருந்ததி, ஐங்கரன், துசி, பாஸ்கரன், இன்பம், காலம் சென்ற சந்திரன் மற்றும் கருணை, தேவி, சொக்கன், சந்திரா, தொம்மா, அருந்தவம் ஆகியோரின் மைத்துனரும், குணபாலசிங்கம், லங்காரட்னம் ஆகியோரின் சகலனும், ராணி, வசந்தி, கலை மாமணி, குஞ்சு, அருட்செல்வி, சுபத்ரா ஆகியோரின் சகோதரரும், திசை ராஜா சிங்கன் அவர்களது அன்பு மருமகனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.